அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம LPS REAL ESTATE வழங்கும் 3 ஏக்கர் தோட்ட பூமிங்கண்ணா. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நம்ம சத்தியமங்கலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் லொக்கேட்டாக இருக்குங்க. அத்தானி ரோட்டிலிருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தாங்கண்ணா. ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 250 to 300 அடி வருதுங்கண்ணா. கிளசருவு பூமிங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்கண்ணா. பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. சுற்றி எங்கே பார்த்தாலும் விவசாய பூமி தாங்கண்ணா. சுற்றியுமே தோட்டங்கள் தான். வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குங்கண்ணா. அது போக 7.5 HP சர்வீஸுங்கண்ணா. நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 to 50 தென்னை மரம் இருக்குங்கண்ணா. வாங்கி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்கண்ணா. விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஏரியா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. வீடியோலேயே உங்களுக்கே தெரியுங்கண்ணா. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. எங்கே சுற்றி எங்கே பார்த்தாலும் நல்ல ஒரு க்ரீன் ஏரியான ஏரியா தாங்கண்ணா. அது ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கண்ணா. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.